Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டிற்கு எந்த மாதிரியான உயிரினங்கள் வந்தால் நம்ம வீட்டிற்கு அதிர்ஷ்டம் தரும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீட்டிற்குள் சிட்டுக்குருவி வந்தால் அதனை ஒருபோதும் துரத்தி விடக்கூடாது. அவ்வளவு எளிதில் நம்ம வீட்டிற்குள் சிட்டுக்குருவி வராது. அப்படி சிட்டுக்குருவி வீட்டிற்குள் வந்தால் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. சிட்டுக்குருவி நுழையும் வீட்டினுள் செல்வம் செழிப்பு உண்டாகும் என்று நம்பிக்கை. அடுத்ததாக ஆந்தை ஆந்தையின் தோற்றம் காரணமாக அதனை எல்லோருக்கும் பிடிப்பதில்லை. ஆனால் ஆந்தையில்தான் மகாலட்சுமி வாகனமாக வட மாநிலங்களில் சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்டலட்சுமி ஆந்தையைத்தான் தனது வாகனமாக கொண்டுள்ளார் வட மாநிலங்களில். எனவே ஆந்தை உங்கள் வீட்டிற்குள் நுழைவது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய விடையாகும். ஆந்தை நம்ம வீட்டுக்குள்ளே வந்ததுன்னா செல்வ செழிப்பு, பொன் பொருள் சேர்க்கையும் நமக்கு உண்டாகும். பொதுவாக பெரும்பாலும் வீடுகளில் பல்லி இருக்கும். ஆனால் அதனை பலரும் துரத்திவிட நினைப்பார்கள். பல்லி நம்ம வீட்டிற்குள் இருப்பது நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும் உயிரினமாகும். வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லை என்றால் அங்கு பண பற்றாக்குறை இருக்கும் என்றே சொல்லப்படுகிறது. நம்ம வீட்டில் பல்லி பீரோவுக்கு பின்னால் இருந்தால் கூடுதல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. அப்படி உங்கள் வீட்டில் பீரோவுக்கு பின்னால் பல்லி இருந்தால் பெரும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. புறா வீட்டிற்கு வருவது ரொம்பவே நல்ல சகுனத்தையே ஏற்படுத்தி தரும்னு சொல்லப்படுகிறது. புறா நம்ம வீட்டிற்குள் வந்தால் செல்வ வளம் மேலும் அதிகரிக்கும் என்றும் ஐதீகம். எனவே புறாக்களுக்கு தானியம் போடுவதும் தண்ணீர் வைப்பதும் போன்றவற்றால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நம்ம மாடியில் மொட்டை மாடியில் கொஞ்சமாக அரிசி தண்ணி இதெல்லாம் வச்சோம்னா நமக்கு நல்ல புண்ணியமும் கிடைக்கும், செல்வ செழிப்பும் பெருகும் என்றே சொல்லப்படுகிறது. புறா மகாலட்சுமியின் உருவமாக கருதப்படுகிறது. புறா வீட்டிற்குள் வந்தாலோ அல்லது கூடு கட்டினாலோ வீட்டிற்கு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.